அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்திலே கேட்கப்பட்டது இмам புகாரி முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் இப்னு மஸ்ஊத் রাদিয়াল্লাহு அன்ஹு அவர்கள் கூறுவதாக ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து கேட்டார் அய்யுல் அஃமாலி அஃ افضل அல்லாஹ்வுடைய தூதரே அமல்களில் சிறந்தது எது அல்லாஹ் அக்பர் என்ன கேள்வி பாருங்கள் அய்யுல் அஃமாலி அஃ افضل அமல்களில் சிறந்தது எது அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ன என்ன சொல்லி ஆரம்பித்தார்கள் தெரியுமா தொழுகையை அதன் நேரத்தில் தொழுவதாகும் கேள்வி கேட்கப்படுகிறது அமல்களில் இஸ்லாமில் சிறந்தது எது அமல்களில் மிக சிறந்த அமல் எது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுவதாகும் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதாகும் ஜிஹாது பிறகு அல்லாஹருடைய பாதையில் போர் செய்வதாகும் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தையை கவனியுங்கள் ஜிஹாதுக்கு முன்னதாக பெற்றோர்களுக்கு படிவடை செய்வதற்கு முன்னதாக அல்லாஹருடைய தூதர் இஸ்லாமிய மார்க்கத்துடைய அமல்களில் மிக உயர்ந்த அமலாக கொண்டு வருவது எதை அசலா தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுவது என்று அல்லாஹருடைய தூதர் முஹம்மது ரசூல் அலிஹி வல்ல சொன்னார்கள் الصلاه رماد இந்த மார்க்கத்துடைய தூண்களில் தொழுகை மிக முக்கியமான ஒரு தூண். அல்லாஹ்வுடில் ஒரு அடியான் தன்னை நெருக்கமாக்குவதற்கு அமல்களில் மிக உயர்ந்த அமலை ஒரு அடியான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் அவன் தேர்ந்தெடுக்க வேண்டிய மிக முக்கியமான அமல் தொழுகை. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஜபல் রাদিয়াল্লাহ அன்ஹு அவர்கள் கூறினார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் கூறுவதாக ரஸுல் அம்ரில் இஸ்லாம் அமுதுகு அஸ்வல இஸ்லாமிய மார்க்கத்துடைய கடமையில் தலையான கடமை இஸ்லாமிய மார்க்கத்துடைய தூண்களில் மிக முக்கியமான ஒரு தூண் அஸ்வலா அக்பர் இஸ்லாமிய மார்க்கத்துடைய தலையான கடமை இஸ்லாமிய மார்க்கத்துடைய இபாதத்தில் மிக உயர்ந்த ஐபாதா இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு அடியான் அல்லாஹுடத்தில் நெருங்குவதற்கு தேர்ந்தெடுக்க வேண்டிய காரியங்களில் மிக முக்கியமான காரியம் அஸ்வலா அஸ்வலா கண்ணியத்துக்குரியவர்களே மூமின்களுடைய உள்ளத்தின் குளிர்ச்சி மூமின்களுடைய கண்களின் குளிர்ச்சி மூமின்களுடைய வாழ்க்கையின் குளிர்ச்சி அல்லாஹருடைய தூதர் முகமது அவர்கள் சொன்னார்கள் என்னுடைய கண்களின் குளிர்ச்சி ஆக்கப்பட்டிருக்கிறது தொழுகையில் அல்லாஹு அக்பர் தொழுகை கண்ணியத்துக்குரியவர்களே இந்த உலகத்துடைய வாழ்க்கையுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் விடிவை அல்லா இந்த தொழுகையில் வைத்திருக்கிறார் உங்களுடைய வாழ்வில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது உங்களுடைய பொருளாதாரத்தில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது இதோ உங்களுடைய உள்ளத்தில் பிரச்சனையா இந்த உலகத்துடைய நெருக்கடியால் உங்கள் உள்ளம் வாடுகிறதா இதோ உங்களுக்கு வெளியேறுவதற்காக அல்லாஹ் ரபுல் இந்த தொழுகையை வைத்திருக்கிறான்

வாப்திமிஸ் அலா தலி து கிரி அக்பர் நபி மூசா என்னை தவிர வணங்க தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை பிரபுதினி அதனால் நீங்கள் என்னையை வணங்குங்கள் மூசா அது மட்டுமல்ல என்னை வணங்குகிறீர்கள் என்னுடைய என்னை வணங்குவதற்கு உங்களுக்கு மிக முக்கியமான தேவை வாப்திமிஸ் அலா தலி து கிரி என்னுடைய நினைவை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவதற்காக என்னுடைய நினைவிற்காக நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள் மூசா என்று அல்லாஹ் கூறுகிறான் ஆம் அல்லாஹுடைய நினைவு தொழுகையில் தான் இருக்கிறது அல்லாஹுடைய பேச்சுடையின் பேச்சுடைய நினைவு தொழுகையில் தான் இருக்கிறது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யார் இந்த நினைவை விட்டு தூரமாக ஆகிறார்களோ அவர்களை பற்றி என்ன சொல்கிறான் தெரியுமா ஓமன்ன ஆரோ தோ அண்ட் திக்கிரி சுவ இன்னலஹு மலை அல்லாஹ் அக்பர் யார் அல்லாஹ்டைய நினைவை விட்டு தூரமாகிறார்களோ அல்லாஹுடைய நினைவை புறக்கணிக்கிறார்களோ தொழுகையை புறக்கணித்து செல்கிறார்களோ தொழுகையை விடுபவர்களை கேளுங்கள் தொழுகை அலட்சியப்படுத்துபவர்களை கேளுங்கள் தொழுகையுடைய ஜமாத்தை தவறு விடுபவர்களை கேளுங்கள் அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்வை அல்லாஹ் ஏற்படுத்துவான் உலகத்தில் வெற்றியை தேடுகிறீர்கள் உலகத்தில் நிம்மதியை தேடுகிறீர்கள் உலகத்துடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த பதவிகளை அடைய வேண்டும் என்பதற்காக உங்களுடைய வாழ்வை அளிக்கிறீர்கள் ஆனால் தொழுகையை உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் செல்லக்கூடிய எல்லா வழிகளும் நீங்கள் தேடக்கூடிய எல்லா வெற்றிகளும் உங்களுக்கு நெருக்கடியாக மாறிவிடும்

யார் அப்படி யாரை எப்படி திருப்புகிறதோ அவர்கள் மிகப்பெரிய நஷ்டவாதிகளாக மாறி விடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் சொல்கிறார்கள் அல்லாஹ் இங்கே அவனுடைய நினைவை விட்டு திருப்பி விட வேண்டாம் என்று சொல்கிறானே இதனுடைய அர்த்தம் தொழுகையை விட்டு உங்களுடைய குழந்தைகளோ தொழுகையை விட்டு உங்களுடைய செல்வங்களோ தொழுகையை விட்டு உங்களுடைய வியாபாரமோ தொழுகையை விட்டு உங்களுடைய உலக வாழ்வோ எதுவும் உங்களை திருப்பிவிட வேண்டாம் அப்படி திருப்பி விட்டால் உங்கள் செல்வமோ உங்களுடைய குடும்பமோ உங்களுடைய ஊரோ உங்களுடைய நாடோ உங்களுடைய தொழிலோ உங்களுடைய செல்வமோ உங்களுடைய படிப்போ நீங்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக மாறிவிடுவீர்கள் எதில் நஷ்டம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் மிகப்பெரிய பெரிய நஷ்டவாளிகளாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் அலமீன் இந்த வசனத்தின் மூலமாக எமக்கு உணர்த்துகிறார் அம்ஸ்லீம் ஹைமுகுல்லா பதிவு செய்கிறார்கள் அபு ஹுரைரர் வந்து அல்லாஹ்னு அவர்கள் கூறுவதாக தொழுகையின் சிறப்பை கேளுங்கள் முமீன்களே அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூல் உல்லாஹ சொல்லல்லாஹ் அலகி அவர்கள் கேட்டார்கள் ஷஹாபாக்களை பார்த்து உங்களுடைய வீட்டின் வாசலின் அருகே ஆறு ஓடுகிறது அந்த ஆட்சில் ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை நீங்கள் குளித்தால் உங்களுடைய உடம்பில் உங்களிடத்தில் அழுக்குகள் ஒட்டுமா அழுக்குகள் இருக்குமா சஹாபாக்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதரு எந்த அழுக்கும் இருக்காது அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லாஹ் சொல்லல்லாஹு அலகியவ செல்லம் சொன்னார்கள் ஹம்ஸ் எம் ஹுல்லாஹு ஹின் அல் ஹத்வாயா இந்த உதாரணம் எதற்கு உதாரணம் தெரியுமா தொழுகைக்கு உதாரணம் நீங்கள் தொழுதால் எப்படி ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை நீங்கள் குளித்தால் உங்களுடைய உடம்பில் அழுக்குகள் இருக்காதோ அது போன்று பாவங்களை அல்லாஹ் அழித்து விடுவான் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூர் அல்லாஹ் சொல்ல்லாஹு அலகியவர் செல்லம் சுஹாபாக்களைப் பார்த்து மிக உயர்ந்த கேள்வியை கேட்டார்கள் அல்லாஹ அதுல்லுக்கும் அலா மா எம் அல்லாஹு பில் ஹதாயா ஒயர் அபிஹித் உங்களுடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு உங்களுடைய அந்தஸ்துகள் அல்லாத உயர்த்தப்பட வேண்டுமா யாருக்கு வேண்டாம் இந்த சிறப்பு யாருக்கு வேண்டாம் இந்த சிறப்பு பாவங்களையும் செய்து செய்து அல்லாத அந்தஸ்தை ஒவ்வொரு நாளும் குறைத்து கொண்டிருக்கக்கூடிய எமக்கு இந்த கேள்வியுடைய பதில் மிக முக்கியமானது இல்லையா கேளுங்கள் அல்லாஹ்னுடைய தூதர் முஹம்மது ரசூல்லாஹ் சொல் அல்லாஹ் குவாலை சொன்னார்கள் அவர்கள் பேசுவது மனோ இச்சை அல்ல அல்லாஹ்னுடைய வகை கேட்டார்கள் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு உங்களுடைய அந்தஸ்து அல்லாஹனுடத்திலே உயர்த்தப்பட வேண்டுமா ஆம் அல்லாஹுடைய தூதரே அல்லாஹனுடைய தூதர் சொல்லல்லாஹ் ஹுவாலை ஹீவர் சொன்னார்கள் இஸ்பாஹுல் ஒபு அலல் மக்காரி கடினமான நேரத்தில் ஒபூவை மேற்கொள்ளுங்கள் வகஸ்ரத்துல் ஹுதா இலல் மஸ்ஜித் தொழுகைக்காக பள்ளிக்கு அதிக எட்டுகளை வைத்து நடந்து செல்லுங்கள் மேலும் சொன்னார்கள் வம் திரி பாரு சுவலா திபா ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பாருங்கள் அல்லாஹ் அகிவார் ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பாருங்கள் எதிர்பார்த்தால் ஃபதா அலிக்கு முர்ரிபாத் ஃபதா அலிக்கு முர்ரிபாப் ஃபதா அலிக்கு முர்ரிபாத் அதுதான் அல்லாஹ்னுடைய பாதையில் உங்களை இணைத்துக் கொள்ளுதலாகும் அல்லாஹுடைய பாதையில் இணைத்துக் கொள்ளுதலாகும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது அவர்கள் சொன்னார்கள் இப்படி தொழுகையுடைய நீண்டு கொண்டே போகிறது தொழுகையுடைய சிறப்புடைய அம்சங்கள் எம்முடைய குர்ஆன் ஹதீஸ் முழுக்க பரவி கிடக்கிறது அதே நேரத்தில் அதே நேரத்தில் யார் இந்த தொழுகையை விடுகிறார்களோ யார் இந்த தொழுகையை பாலாக்கிறார்களோ யார் இந்த தொழுகையை வேண்டுமென்றே தவறவிட்டு உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு எச்சரிக்கையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் கொடுக்காமல் இல்லை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய தீனில் அல்லாஹுடைய மார்க்கத்தில் பிறகு நன்றாக கேளுங்கள் அல்லாஹுடைய தீனில் தவஹுக்கு பிறகு அல்லாஹுவை நெருங்குவதற்கு மிக முக்கியமான வணக்க வழிபாடு தொழுகை அல்லாஹுடைய தீனில் அல்லாஹுடைய மார்க்கத்தில் தொகைதுக்கு பிறகு தொகை விடுவதற்கு பிறகு சிற்கை செய்வதற்கு பிறகு அல்லாவிற்கு இணை வைப்பதற்கு பிறகு இந்த உலகத்தில் மிகப்பெரிய பாவம் தொழுகையை தவறவிடுவது இதை புரிந்தவர்கள் வெற்றி பெறுவார்கள் புரியாதவர்களுக்கு அல்லாஹ் புரியக்கூடிய வாய்ப்பை தருவானாக